ॐ श्रीकान्तो मातुलो यस्य जननी सर्वमङ्गला जनकशङ्करो देवस्तं वन्दे कुञ्जराननम्। या देवी स्तूयते नित्यं विबुधैर्वेदपारगैः सा मे वसतु जिह्वाग्रे பிரம்மரூபா. அனைவருக்கும் வணக்கம். அரிதரிது மானிடராய் பிறத்தலரிது அப்படின்னாங்க ஔவையார். எத்தனையோ பிறவிகளை கடந்து எத்தனையோ இன்னல்களை அனுபவித்து பலவிதமான உடல்களின் வழியிலா வாயிலாக பலவிதமான இன்ப துன்பங்களை அனுபவித்து இந்த மனித பிறவி அப்படிங்கிறது, இந்த மனித உடல் அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்க பெற்றிருக்கு. இறைவன் நமக்கு அருளி செய்திருக்கிறார். இந்த உடலையும் உள்ளத்தையும் இந்திரியங்களையும் நல்ல வழியில நாம செலுத்தியாக வேண்டும். அந்த பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கு. நேரத்தை வெறுமனே நம்ம போகத்தை அனுபவிப்பதிலும் இன்பத்தை துய்ப்பதிலும் துன்பத்திலே துன்பத்தில் வாடுவதிலும் வெறுமனே வீணடித்து விடக்கூடாது. அதற்காக இந்த மனித பிறவி கொடுக்கப்படவில்லை நமக்கு. நம்ம அறத்தை கடைபிடித்து, அறம்தான் கடவுள், அறக்கடவுள், அறக்கடலாக இருக்கிறார் பகவான். அறத்தை கடைபிடிப்பதும் ஆண்டவனை வழிபடுவதும் ஒரே விஷயம்தான். காலை முதல் இரவு வரை அறத்தை கடைபிடித்தாக வேண்டும். வாழ்நாள் முழுவதும் அறத்தை கடைபிடித்தாக வேண்டும். அப்படி பண்ணினோம்னு சொன்னா நமக்கு மட்டும் இல்லாம உலகத்துல இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் நம்மால் எண்ணற்ற நன்மைகளை செய்ய முடியும். நமக்கும் நாம உற்ற நண்பனாக இருந்து நம்மை கடை தேற்றிக் கொள்ள முடியும். மற்றவர்களுக்கும் நம்மால நல்ல காரியங்களை செய்ய முடியும். உலக நன்மையின் பொருட்டு பல காரியங்களை இறைவன் நம் மூலமாக நிகழ்த்துவார். சுவாமி விவேகானந்தர், சாரதா அன்னையார், மகாகவி பாரதியார், எத்தனையோ எண்ணற்ற மகான்களும் அறிஞர்களும் வாழ்ந்த பூமி இது. பாரத தேசத்துல ஃபுல்லா அவங்களுடைய சுவாச காற்று, நம்ம சுவாசிக்கின்ற காற்று காற்று வந்து கிருஷ்ணரும் ராமரும் பெரிய பெரிய மகரிஷிகளும் வியாசர் முதலான பல மகரிஷிகள், வால்மீ வால்மீகி முனிவர், இவங்களுடைய சுவாச காற்று நம்மளுடைய இந்தியா முழுவதும் வியாபிச்சிருக்கு. இந்த தேசத்துல வாழற நாமும் எப்படி வாழணும்? அறத்தையே நம்முடைய மூச்சாக கொண்டு வாழ வேண்டும். அதற்கு இப்போ மிக எளிய வழி ஒன்று இருக்கு. வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டங்கள் வரலாம். கஷ்டங்களுக்கு நடுவுல எனக்கு தெரியலையே, எப்படி நான் பகவானை பிடிச்சிட்டு காரியங்களை செய்ய முடியும், எனக்கு து துக்கம் வரும்போது பிரார்த்தனை பண்றதுக்கு கஷ்டமா இருக்கே அப்படின்னா, நம்மளுடைய மகான்கள்லாம் பெரும் கருணையோட நிறைய பாடல்களை ஸ்தோத்திரங்களை எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் நம்ம நல்லா பொருள் உணர்ந்து நன்கு மனப்பாடம் செய்து வைத்து கொண்டோம் அப்படின்னு சொன்னா, அதை பாட பாட நம்மளுடைய உடல், மனம், இந்திரியம் எல்லாம் நல்ல திசையில போகும், நல் வழியில போகும், அற வழியில போகும். நம்ம தவறு செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லாது போகும். எப்பொழுது இறைவனை பற்றுக்கோடாக கொண்டு நாம அறத்தை கடைபிடித்து அறத்தை சார்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இறைவனை தான் நம்மளுடைய பற்றுக்கோடாக நாம் வாழ்க்கையில் கொள்ள வேண்டும்.
மகாகவி பாரதியார் வந்து ஒரு பெரிய ஞானி இல்லையா? அப்பேற்பட்டவர் வந்து நம்மளுக்கு ரொம்ப எளிமையா புரியிற மாதிரி, நம்மளுக்கு வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வருது அப்படின்னு சொன்னா அவருடைய பாட்டு பாடினோம் அப்படின்னாக்கா நமக்கு ரொம்ப நமக்காகவே எழுதப்பட்ட பாட்டு மாதிரி அது நம்மளுக்கு உணர்ந்து கொள்ள முடியும் நம்மளால. அதை நம்மளுக்கு ஏதோ ஒரு பயம் வருதுன்னா, வெற்றி வடிவேலன் அவனுடை வீரத்தினை புகழ்வோம், சுற்றி நில்லாதே போ பகையே துள்ளி வருகுது வேல் அப்படின்னு பாடினோம்னு சொன்னா, இந்த வேல் வந்து பகையே, என்னை சுற்றி இருக்கிற எத்தனையோ பகைவர்கள், அகப்பகைவர்கள், புக புற பகைவர்கள், வெளியிலையும் இருக்கு பகை, உள்ளேயும் நமக்கு நிறைய ஆஹ் காமம், குரோதம், லோபம் அந்த மாதிரி நிறைய பகைவர்கள் இருக்கு. அந்த பகைவர்கள்லாம் நம்மளை தாக்காத வண்ணம் துள்ளி வருமா வேல், நம்மளை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு, நம்மளை பாதுகாக்கிறதுக்கு வேல் துள்ளி வரும் அப்படின்னு பாடி வச்சிருக்காரு பாரதியார். இந்த பாட்டு பாடி நான் நம்மளுக்கு எங்கேயாவது அச்சம்ங்கிறது நம்ம மனசுல தோன்றுமா? நம்மளுக்கு அச்சம்ங்கிறது எங்கேயாவது வந்ததுன்னா கூட இந்த பாட்டு பாடினா எப்பேற்பட்ட ஆத்ம விசுவாசத்தை, நம்பிக்கையை, நம்ம மேல நம்பிக்கை, இறை நம்பிக்கை தான் நம்ம கிட்ட இருக்கிற நம்பிக்கையை வலுப்படுத்த முடியும். இறை நம்பிக்கை இருப்பவனுக்கு தான் தன்மேலையும் நம்பிக்கை அதிகமாக இருக்கும். பயம்ங்கிறது அவனை அஞ்சாது. யாரு இறைவனை பிடித்து கொண்டிருக்கிறானோ அவனுக்கு தான் வாழ்க்கையில பயம்ங்கிறது அவன் பக்கத்துல வராது. பேர்பட்ட மகாகவி பாரதியார் வந்து மகாசக்தி பஞ்சகம் அப்படிங்கிற ஒரு பாட்டை எழுதியிருக்காரு. அந்த பாட்டை நம்ம படிக்கலாம். இதெல்லாம் நம்ம நல்லா பொருள் உணர்ந்து நல்லா பாடினோம் அப்படின்னு சொன்னா, பொருள் சேர்ந்த புகழ் மொழிகளால நம்ம இறைவனை பாட பாட நம்முடைய பாவங்கள் அகலும், நம்முடைய மனம் தெளிவு பெறும், நல்ல திசையில நாம செல்ல முடியும். கரணமும் தனுவும் நினக்கென தந்தேன் காளினி காத்தருள் செய்யே, மரணமும் மஞ்சேன் நோய்களை அஞ்சேன் மாறவெம்பேயினை அஞ்சேன், ரணமும் சுகமும் பழியும் நற்புகழும் யாவும் ஓர் பொருளெனக் கொள்ளேன், சரணம் என்றுனது பதமலர் பணிந்தேன் தாயனை காத்தல் உன் கடனே. மிக எளிமையான பொருள் கொண்ட பாட்டு, ஆனா எவ்வளவு ஒரு ஆழ்ந்த அர்த்தம். கரணம் அப்படின்னா மனம், தனுனா உடல். என்னுடைய உடலையும் உள்ளத்தையும் நான் உனக்கென அர்ப்பணம் செய்கிறேன் அம்மா, நினக்கென தந்தேன். நம்ம அம்மா கிட்ட இந்த மாதிரி சரணாகதி பண்ணிட்டோம், காளி மாதா கிட்ட பராசக்தி கிட்ட நம்ம இந்த மாதிரி இறைவனிடம் நாம் சரணடைந்து விட்டோம் அப்படின்னு சொன்னா, நம்ம உடலையும் உள்ளத்தையும் அவர் பொருட்டு நாம வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டா அதுக்கப்புறமா நம்ம செய்யற வேலையோட வலு ஏதாவது நம்மளுக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாது. எப்பேற்பட்ட சுமையை நாம் சுமக்க நேர்ந்தாலும் அதெல்லாம் மிக எளிதாக பஞ்சு போன்ற சுமையாக ஆகிவிடும். ஏன்னா இறைவன் அதை தாங்கிக் கொள்வார். நம்ம வந்து கஷ்டமே பட வேண்டாம் வாழ்க்கையில. பகவான் பொருட்டு காரியங்கள் செய்யும் பொழுது நமக்கு எங்கேயாவது அதோடைய சோர்வு நம்மை தாக்காது. நாம செய்யறோமே, இவ்வளோ செய்யறோமே அப்படிங்கிற ஒரு கர்வமும் நமக்கு வராது. ஐயோ நம்மளை இப்படி இவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்களே மத்தவங்க, இவ்வளோ வேலை இருக்கா நமக்கு அப்படின்னு நம்மளுக்கு ஒரு சுய பச்சாதாபம் வராது. நம்மளால சும்மாவும் இருக்க முடியாது. ஏன்னா நேரம் அவள் கொடுத்தது, நம்முடைய உடல் மனம் அவள் கொடுத்தது. நம்மால் நேரத்தையும் வீணடிக்க முடியாது. சும்மா நம்ம யூடியூப் பார்த்தோ இல்லை வந்து க கண்ட விஷயங்களில் நம்மளுடைய நேரத்தை நம்மால் செலவிட முடியாது. நல்ல நல்ல விதமாக தான் நாம் நம்முடைய நேரத்தை செலவிட முடியும். சரி, கரணமும் தனுவும் நான் உன்கிட்ட அர்ப்பணம் பண்ணிட்டேன். அப்போ யார் என்னை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியது, என்னை பாதுகாக்க வேண்டியது, என்னை காப்பாற்றி அருள வேண்டியது யாரின் பொறுப்பு? காளி அம்மா உன்னுடைய பொறுப்பு. காளி நீ காத்தருள் செய்ய, நீ செய்யதான் வேணும். நான் உன் குழந்தை, நான் உன் உன் பொறு நீ தான் என்னை செய்விக்கிறாய் எல்லா காரியங்களையும், அதனால என்னை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உன்னுடையது அப்படிங்கிறார். மரணமும் அஞ்சேன். மரணம்ங்கிறது ஒரு மனிதனுடைய உச்சக்கட்ட பயம். ஒரு மனுஷனுக்கு என்ன மேக்சிமம் என்ன ஃபியர் இருக்க முடியும்? ஐயோ நம்ம செத்து போயிட்டோம், நம்ம சாகிறது கூட இல்லை, நம்மளை சுத்தி இருக்கவங்களுடைய இறப்பு. அப்பாக்கு என்ன ஆகுமோ, அம்மாக்கு என்ன ஆகுமோ, குழந்தைக்கு என்ன ஆகுமோ, நம்மை விட வயதில் சிறியவர்களுக்கு என்ன ஆகுமோ, நம்மை நம்மை நம்முடைய உற்றார் உறவினர்கள் யாரு மரணத்தை ஃபேஸ் பண்ணினாலும் அந்த பயம் நம்மளை பிடிச்சிக்குது. இது வந்து உச்சகட்ட பயம். இதை தாண்டியும் ஒரு தினசரி வாழ்க்கையில ஆக்சிடென்ட் ஆயிடுமோ, அவங்க அங்க போய் விழுந்துருவாங்களோ, விளையாடும் போது குழந்தை விழுந்துருமோ, இந்த சாப்பாடு ஒத்துக்காம போயிடுமோ, நாளைக்கு உடல் சரியில்லாம போயிடுமோ, சளி பிடிச்சிக்குமோ, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இதுலேருந்து ஆரம்பிச்சு எவ்வளோ பெரிய விஷயங்கள் வரைக்கும் எத்தனை பயத்தை நம்ம மனசுல சுமந்து கொண்டு இருக்கிறோம். ஆனா பகவானை சரணாகதி பண்ணினோம் அப்படின்னு சொன்னா இப்பேற்பட்ட எந்த விதமான பயமும் நம்மை தாக்கக்கூடாது. வந்து we should surrender but once. நம்ம சரணாகதி பண்ணிட்டோம்னு சொன்னா இது வந்து ஒரு ஆட்டிடியூட். அதுக்கப்புறம் நம்ம அதுலேருந்து பயம்ங்கிறது நம்மளை தாக்கவே கூடாது. அப்பதான் நம்ம சரணாகதி பண்ணினோம்னு அர்த்தம். மரணமும் அஞ்சேன், நோய்களை அஞ்சேன். எந்த விதமான சின்ன காலில் ஒரு பெயினா இருக்கட்டும், இல்லை பெரிய பெரிய பெரும் கொடும் நோய்களா இருக்கட்டும், எது வந்தாலும் நான் ஹாப்பியாக அக்செப்ட் பண்ணிப்பேன். நான் ஈஸியாக அதை கிராஸ் பண்ணுவேன், பயப்பட மாட்டேன். மாற வெம்பேயினை அஞ்சேன் அப்படின்னா கொடிய ஆசை என்னும் பேயினை கண்டும் நான் அஞ்ச மாட்டேன். ஆசைங்கிறது தான் ஒரு மனிதனை பாவ காரியங்களில் செலுத்தும் செலுத்துவதற்கு காரணமாக அமைகிறது அப்படின்னு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றாரு இல்லையா. ஆசையினால எப்பேற்பட்ட ஃபால் விழும், எப்பேற்பட்ட வீழ்ச்சி ஏற்படும் வாழ்க்கையில அப்படிங்கிறது நிறைய நம்ம பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கீதையில சொல்லி நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஆசைங்கிறது மிக மிக கொடுமையான ஒரு விஷயம். நம்மளை அறநெறி பாதையிலேருந்து நம்மளை ஈஸியா வழுவ வச்சிரும் அது. அதனால அதை கண்டும் நான் பயப்பட தேவையில்லை. ஏன்னா நான் ஒன்றை பிடிச்சிட்டு இருக்கும்போது ஆசை என்னை தாக்காது. அதற்கப்புறம் சொல்றாரு, ரணமும் சுகமும். ரணம்னா துக்கம். எப்பேற்பட்ட துக்கம் வரட்டும், எப்பேற்பட்ட சுகமான ஒரு சந்தோஷமான விஷயமாக இருக்கட்டும். பழியும் நற்புகழும், யாரோ தூற்றட்டும் யாரோ போற்றட்டும், போய் சேரட்டும் பரந்தாமனுக்கே, யாவும் ஓர் பொருள் என கொள்ளேன். அது எதையும் நான் வந்து என் மனசுல வாங்கிக்க மாட்டேன். நான் நீ என்னை செய்விப்பதால், காரியங்களை செய்விப்பதால் எனக்கு அது எதுவுமே என்னை தாக்காது. எல்லாத்தையும் நான் சமமா பார்க்க கத்துப்பேன். சுகே துக்கே சமே கிருத்வா லாபா லாபௌ ஜெயா ஜெயோ அப்படின்னு சொல்றாரு இல்லையா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். இது எல்லாத்தையும் யார் சமமா பார்க்கறானோ அவனை கடை தேற்றும் பொறுப்பை இறைவன் ஏற்றுக்கொள்கிறார். அதனால நம்ம இதை பத்தி கவலைப்பட வேண்டியதே இல்லை. என்ன வேணா வந்துட்டு போகுது, யாரோ புகழட்டும் யாரோ இகழட்டும், நமக்கு அது பிரச்சனை இல்லை. சரணம் என்று உனது பதமலர் பணிந்தேன். அம்மா தாயே நீ தான் சரணம் அப்படின்னு சொல்லி உன்னுடைய பாதங்கள்ல நான் பணிகிறேன். தாய் என்னை காத்தல் உன் கடனே. உன்னுடைய பொறுப்பு என்னன்னா நீ என்னை காப்பாற்ற வேண்டியது. என்னுடைய வாழ்க்கையை நல்ல நல்ல விதத்தில் நான் செலுத்துவதற்கு நீதான் எனக்கு அருள் புரிய வேண்டும், என்னை வழிகாட்ட வேண்டும். பார்த்த சாரதியாக இருந்து என்னுடைய வாழ்க்கையின் கடிவாளத்தை நான் உன்கிட்ட கொடுக்குறேன், அம்மா நீ தான் என்ன வழி நடத்த வேண்டும் அப்படின்னு எவ்வளோ எளிமையா பாடி வச்சிருக்காரு பாரதியார். நம்ம இதை மனப்பாடம் பண்ணி நல்லா நம்ம தினமும் பாடிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்மளுக்கு இதனுடைய பொருள் வந்து நம் நல்லா நம்மளுடைய மனதுல ஆழமா போய் சே சேர்ந்து நமக்கு ரொம்ப பிரயோஜனத்தை கொடுக்கும்.